இஸ்ரேல் தலையில் இடியை இறக்கிய ஹமாஸ். I D F முகாம் மீது அதிரடி தாக்குதல். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு வீரர்கள் மூவர் பலி. சிரியாவில் ஆட்டத்தை ஆரம்பித்த இஸ்ரேல் இரண்டே நாட்களில் நூற்றி ஐம்பது இராணுவ தளங்கள் அழிப்பு.
சிரியாவில் ஆசாத் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி. ஒரே குரலில் உலக நாடுகள் சொன்ன சங்கதி.
வடக்கு gaza மருத்துவமனை மீது இஸ்ரேல் கொடூர தாக்குதல். குடும்பத்துடன் மருத்துவர் பலி.
syria மாளிகைக்குள் திடீரென்று நுழைந்த மக்கள், கையில் கிடைத்ததை தூக்கிக் கொண்டு ஓடும் காட்சிகள்.
வடக்கு காசாவில் உள்ள ஜபாலியாவில் ஹமாஸ் போராட்டக் குழுவிற்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைக்கும் இடையே கடந்த சில நாட்களாக கடும் சண்டை நடந்து வருகிறது. ஜபாலியா அகதிகள் முகாமை குறிவைத்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை தாக்குதல் நடத்தி வருவதால் அதனை தவிர்க்க ஹமாஸ் போராட்டக் குழு தீவிர மோதலில் ஈடுபட்டு வருகின்றன. ஜபாலியாவில் உள்ள இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையின் இராணுவ முகாமில் இருந்து ஆக்கிரமிப்பு வீரர்கள் கிளம்ப தயாராகி கொண்டிருந்த போது ஹமாஸ் போராட்டக் குழு அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக தெரிகிறது. இந்த தாக்குதலில் பன்னிரண்டு ஆக்கிரமிப்பு வீரர்கள் காயமடைந்ததாகவும் படை தளபதி உட்பட மூன்று ஆக்கிரமிப்பு வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் இஸ்ரேல் அறிவித்துள்ளது. மேலும் படுகாயமடைந்த ஒருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குவாட்டி படையின் தளபதி Barak Daniel Halpern, staff sergeant Ido Jano, sergeant Omri Cohen ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ஏற்கனவே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையில் வீரர்கள் பற்றாக்குறை நிலவி வரும் நிலையில் ஹமாஸ் பதிலடிக்கு ஆக்கிரமிப்பு வீரர்கள் அடுத்தடுத்து மரணிப்பது பெரும் பின்னடைவாக அமைந்துள்ளது. சிரியாவில் ஐம்பது ஆண்டுகளாக நீடித்து வந்த பஷர் அல் ஆசாத்தின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டு கிளர்ச்சியாளர்கள் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளனர். ஆசாத் ஆட்சியின் போது ஆய்வுக்கூடங்களில் ரசாயன ஆயுதங்கள், நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகள் உள்ளிட்டவை தயாரிக்கப்பட்டன. தற்போது சிரியாவில் ஆட்சியை கைப்பற்றியுள்ள கிளர்ச்சியாளர்கள் கைகளில் அந்த ஆயுதங்கள் சிக்கினால் எதிர்காலத்தில் இஸ்ரேலுக்கு அது பேராபத்தாக முடியும் என எண்ணிய நெதன்யாகு அதனை அழிக்க உத்தரவிட்டுள்ளார். ஏற்கனவே கிளர்ச்சி படைக்கு உதவுகிறேன் என்ற பெயரில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை சிரியாவிற்குள் நுழைந்து விட்டதால் இந்த வேலை சுலபமாக மாறியுள்ளது. டாங்கிகள் முதல் ஏவுகணைகள் வரை அனைத்து சிரிய இராணுவ உபகரணங்களையும் அழிப்பதை இஸ்ரேல் குறிக்கோளாக கொண்டுள்ளது. கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்கள் மூலமாக சிரியாவில் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட இராணுவ தளங்களை அழித்துள்ளது. இந்த தாக்குதலில் ரசாயன ஆயுதங்கள் மட்டுமின்றி சிரிய இராணுவத்திற்கு சொந்தமான ஹெலிகாப்டர்கள், டாங்கிகள், விமானங்களும் அடங்கும் என செய்திகள் வெளியாகியுள்ளன. சௌமரியா, டமாஸ்கஸ் மற்றும் லதாக்கியா உள்ளிட்ட கிராமப்புறங்களில் உள்ள இராணுவ கிடங்குகளை கூட இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் மூலமாக அழித்து வருவதாக சிரிய கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது.
அதேபோல் லதாக்கியாவில் உள்ள துறைமுகம், டமாஸ்கஸில் உள்ள மின்னணு போர் நிர்வாக தலைமையகம், காஃபர் சவுசாவில் அமைந்துள்ள பாதுகாப்பு வளாகத்தையும் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் மூலமாக அழித்துள்ளது.
சிரியாவில் அதிபர் basher al azaad ஆட்சிக்கும் கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையே பதிமூன்று ஆண்டுகளாக நீடித்து வந்த உள்நாட்டுப் போர் ஒரு வழியாக முடிவுக்கு வந்துவிட்டது. இதனால் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்து வந்த அல் ஆசாத்தின் குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. தற்போது அல் ஆசாத் குடும்பத்துடன் ரஷ்யாவில் தஞ்சம் புகுந்த நிலையில் உலக நாடுகளின் ஒட்டுமொத்த கவனமும் syria மீது திரும்பியுள்ளது. சிரியாவின் புதிய நிர்வாகம் அனைவரையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் என்று துருக்கிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹக்கன் ஃபிடான் தெரிவித்துள்ளார். நாட்டின் ஒருமைப்பாட்டை பாதுகாக்க வேண்டும் என்றும் பயங்கரவாத அமைப்புகளுக்கு சாதகமான சூழ்நிலையை அனுமதிக்க கூடாது என்றும் syria மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். சிரியாவின் ஒற்றுமை, பிராந்தியங்களுக்கு இடையிலான ஒருமைப்பாடு, தேசிய இறையாண்மைக்கு ஈரான் மதிப்பளிப்பதாக ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. எந்தவிதமான அந்நிய தலையீடோ அல்லது திணிப்போ இல்லாமல் சிரியாவின் எதிர்காலத்தை அந்நாட்டு மக்களை தீர்மானிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். சிரியாவில் ஆசாத்தின் வீழ்ச்சி வரலாற்று சிறப்புமிக்கது என்றும் இது ஹெஸ்புல்லா மற்றும் ஈரானுக்கு இஸ்ரேல் கொடுத்த நேரடி பதிலடி என்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியுள்ளார். அமெரிக்க அதிபராக பதவியேற்க உள்ள டொனால்டு ட்ரம்ப் ரஷ்யாவும் ஈரானும் தங்களது சொந்த போர் காரணமாக சிரியாவை காக்க தவறிவிட்டதாகவும் மோசமான பொருளாதாரம் மற்றொரு காரணமாக அமைந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இது மட்டுமின்றி கத்தார், சவுதி அரேபியா, ஜோர்டான், எகிப்து உள்ளிட்ட மத்திய கிழக்கு நாடுகளும் சிரியாவில் நடந்து வரும் நிகழ்வுகளை கவனித்து வருவதாகவும் அந்நாட்டிற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளன.
gaza உடனான போரில் இஸ்ரேல் தொடர்ந்து மனித உரிமை மீறல்களை கையாண்டு வருகிறது. குறிப்பாக அகதிகள் முகாம்கள், மருத்துவமனைகள் என போரினால் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை முன்னறிவிப்பின்றி தாக்கி வருகிறது. சமீபத்தில் வடக்கு காசாவில் உள்ள மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் மருத்துவர் ஒருவர் குடும்பத்துடன் கொல்லப்பட்ட சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சனிக்கிழமை இரவு பெய்ட் லாஹியா நகரில் உள்ள கமல் அத்வான் மருத்துவமனையின் மீது குண்டு மழை பொழிந்ததாக மருத்துவமனையின் இயக்குனர் ஹுசாம் அபு சாஃபியா தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து மருத்துவமனைக்கு அருகே நடத்தப்பட்ட வான்வெளி தாக்குதலில் மருத்துவர் ஒருவர் குடும்பத்துடன் கொல்லப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் மருத்துவமனை மீதான தாக்குதலை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை முற்றிலும் மறுத்துள்ளது. மருத்துவமனைக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்காக சென்றதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஆனால் ஆக்கிரமிப்பு படை நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் மருத்துவமனை மீது நூற்றுக்கும் மேற்பட்ட குண்டுகள் பாய்ந்ததாகவும் இதில் பலர் காயமடைந்ததோடு மருத்துவமனை உபகரணங்களும் சேதமடைந்ததாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளனர். காசாவின் முக்கிய நகரங்களான ஜபாலியா, பெய்ட் லாஹியா மற்றும் பெய்ட் ஹனூன் ஆகிய பகுதிகளில் உள்ள குடியிருப்புகள் மீது ஆக்கிரமிப்பு படை நடத்திய தாக்குதல்களில் பதினோரு அப்பாவி பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.
சிரியாவை கிளர்ச்சியாளர்கள் குழு கைப்பற்றியதை அடுத்து basher al azaad மற்றும் அவரது குடும்பத்தினர் மாஸ்கோவிற்கு தப்பிச் சென்று அடைக்கலம் புகுந்துள்ளனர். நேற்று சிரியாவின் தலைநகரை கிளர்ச்சியாளர்கள் படை கைப்பற்றியதை அடுத்து தனி விமானத்தில் basher al azaad குடும்பத்துடன் தப்பிச் சென்றதாக தகவல்கள் வெளியாகின. இந்த செய்தியை கேள்விப்பட்ட syria மக்கள் உடனடியாக அதிபர் மாளிகைக்குள் நுழைய ஆரம்பித்தனர். ஏற்கனவே கிளர்ச்சியாளர்கள் குழுவின் அதிரடி தாக்குதலை அடுத்து அதிபரின் இராணுவ படை பின்வாங்கியிருந்ததால் மக்களுக்கு மாளிகைக்குள் நுழைவது சுலபமானதாக அமைந்துவிட்டது. ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக மக்களை அடக்கி ஆண்ட சிரிய அதிபரின் இல்லத்திற்குள் நுழைந்த மக்கள் அங்கிருந்த பர்னிச்சர்கள், விலை உயர்ந்த நகைகள் என கையில் கிடைத்த அனைத்தையும் தூக்கி கொண்டு வெளியேறும் வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதிலும் சிலர் அதிபர் மாளிகை வளாகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த Mercedes Benz, Ferraris, Porsche, Audi மற்றும் கவச எஸ்யூவிக்கள் உள்ளிட்ட உயர்தர கார்களை எடுத்துச் செல்ல முடியுமா என்றும் முயன்று பார்த்தனர். சிரியர்கள் ஆசாத்தின் கைவிடப்பட்ட அரண்மனையை சமூக ஊடகங்களில் பரப்பும் வீடியோக்கள் கிளர்ச்சியாளர்கள் Mercedes Benz, Ferraris, Porsche, Audi மற்றும் கவச எஸ்யூவிக்கள் உள்ளிட்ட உயர்தர கார்கள் நிரம்பிய கேரேஜை ஆராய்வதை காட்டுகின்றன. அடுத்ததாக ஆயுத கிடங்கிற்குள் நுழையும் போராட்டக்காரர்கள் அங்கிருந்து துப்பாக்கிகளை தூக்கிச் செல்லும் காட்சிகள், அதனை அங்கேயே ஆரவாரத்துடன் வெடித்து வெற்றியை கொண்டாடும் காட்சிகளும் இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.